267 பேரை ஏற்றி சென்ற தென்கொரிய பயணிகள் கப்பல் கொரிய தீபகற்பத்தின் தென்மேற்கு பகுதியில் கரையருகே பாறையில் மோதி நின்றதால் கப்பல் நகர முடியாமல் சிக்கிக் கொண்டது. இதையடுத்து உடனடியாக மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. இதில் சிலருக்கு சிறிய காயம் ஏற்பட்டது. இருப்பினும் கப்பலுக்குள் தண்ணீர் நுழையாததால் பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த பருவத்தின் முதல் பனிப்பொழிவை சந்தித்துள்ள ஜெர்மன் நகரங்கள் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல் காட்சியளிக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. அங்கு தற்போது கடும் பனிப்பொழிவு நிலவி வரும் நிலையில் ஆங்காங்கே குவியல் குவியலாக பனிக்கட்டிகள் குவிந்துள்ள நிலையில் பனிக்கட்டிகளில் விளையாட சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வம் காட்டி மகிழ்கின்றனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.